சிவபெருமானே இவர்களை சோதிக்கும் பொருட்டு, சிவனே நீ சோதிக்கும் சோதனை எங்களால் தாங்கும், சக்தியை மட்டும் கொடு என்று சிறுதொண்டனாரும் அவருடைய மனைவியும் இறைவனிடம் வேண்டி வரம் பெற்று அந்த சிறுதொண்டனாரை அறுத்து முப்பத்தி இரண்டு பாகமாக கொடுக்கும் காட்சிதான் இவை.
நான் வேற ஒரு ரெக்கார்டிங் பண்ணிக்கிறேன். யூடியூப் சேனலில் போடணும். இந்த நாடகத்தை யூடியூப் சேனலில் போடணும். புக்கு பார்க்காம காரணம் ஐடி போடு.
இந்த நாடகத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மூணு ரூபா மூணு சிறுதாண்டை கட்டணும்.
அனைவரும் பார்த்து ரசிக்குமாறு உங்களை அன்போடு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
சிறுதாண்டை கட்டலாம். மூணு ரூபா மூணு கட்டலாம். சிறுதாண்டை மூணு ரூபா மூணு மூணு பேர் கட்டலாம்.
சிவாய நம.
அதே மாதிரி வெங்காயத்தினாங்க மூணு ரூபா கட்டலாம். முனியர் ரெண்டு ரூபா கட்டலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதாவது நாம் ஒரு பிள்ளையை பெறும்போது நாம் ஒரு பிள்ளையை பெறும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோமோ அதே சந்தோஷமே அந்த பிள்ளையை அறுக்கும் போதும் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.
சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோம்னா அவங்க
அதுவும் தவிர உச்சி பொழுது சாய்வதற்குள் எனக்கு சமைத்து போட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இப்படி நீ உத்தமி இதை கொடுத்தால் நான் உண்ணுவேன், இல்லையே நான் உண்ண மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நானா சொன்ன சொல்படியே சொன்ன சொல்படியே செய்ய சாமி, நீ மயங்க வேண்டாம். பின்னமே பின்னமே அடைய நேரும் பெருநகர் அவர்தம். புண்ணியம் பல நாள் செய்த பலனெல்லாம் கெட்டு போகுமே. மன்னவா, இதை நினைத்து மனம் தளர வேண்டாம். நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டும் சுவாமி.
சரி போயிட்டா.
பொன் பொருள் கொடுத்து பிள்ளையை வாங்கி வர வேண்டுமா? ஆனால் நாதா, கோடி பொன் தருவதை கண்டோம், கோடி பொன் தருவதை ஆனால் நாதா, நீங்கள் கோடி பொன்னை கொடுத்தாலும் பிள்ளையை பெற்ற பிள்ளையை யார் தருவார்கள்? அந்த பிள்ளை ஒரு பேடியாக இருந்தாலும் தான் பெற்ற பிள்ளையை பெருமையாகவும் பாசத்துடனும் வளர்ப்பார்களே சுவாமி. அப்படிப்பட்ட பிள்ளையை நாம் எப்படி அவர்கள் தருவார்கள்?
பாடுவான். ஏய், அடுத்த வருஷம் பாருன்னு சொல்லிக்கிறான், முன்னே சொல்லிட்டான்.
ஆனால் நாதா, நீங்கள் கூறியபடியே நான் நம் நம் மடத்தில் பால், சோறு, பாயாசம் இப்படி சொல்லக்கூடிய பல வகையான உணவுப் பொருட்களையும் சமைத்து தயாராக வைத்திருக்கிறேன்.
போய் தான் சொல்லிட்டான் முன்னாத்துல. ம்
நீங்கள் சென்று நீங்கள் சென்று நம் பிள்ளையை அழைத்து வந்தால் நாம் அவர் கேட்டதை நாம் இந்த பலகாரத்துடனே அதையும் செய்து தரலாம்.
கேட்ட பிரகாரம்
நீங்கள் சென்று பள்ளிக்கு சென்று நம் பிள்ளையை அழைத்து வாருங்கள் சுவாமி. சுவாமி, ஆமாம், சென்றிருக்கின்றார். சென்று ஆமா, அப்படி ஆகட்டும்.
சகோதரப்படித்தால் இவ்வாறாக திருத்தொண்டரும் வெண்காட்டு நங்கையும் அறுக்கும் பிள்ளைக்காக உரையாடிக் கொண்டிருக்கும் சமயத்தில் சீராளனை அழைத்து வர பள்ளிக்கு செல்ல உபாத்தியாய பிள்ளைகளுக்கு பாடம் கற்பிக்கிறார்கள் காண்க. சீராளன் தற்பார்.
ஓஹோ,
ரெடி பண்ணி குடுத்தா அவர் சுத்தத்தை
ஏழு மணிக்கே வந்து ரெடி பண்ணி எட்டு மணிக்கே ரெடி பண்ணிட்டேன்.
வருமானம் யாருக்கு? உங்களுக்கு ரெண்டு பேரும் பாருங்க மிச்சம்
இந்த மாதிரி ஆகணும். அங்கதான் பொண்ணுங்க அங்கதான் இருக்குது. அது போட்டாலும் திரும்பி போடலாம்.
எல்லேடு எல்லேடு.
போடாச்சு. ஏ என்ன ரே என்ன என்னண்ணா என்னப்பா என்ன
உண்டு போய் பஜமா நடக்கிற போய் பாரு போ.
ஏன்
ஒத்தங்க பேர் போ. நீ ஆடந்த கேட்டது கூடாது.
வேலை எதுக்கு போடா நம்பி.
முன்னாடி.